இந்த அனைத்து கூட்டங்களும் இருக்கிறது. அன்பு தம்பி அஜித் AMS திருவாடானை AMS அவர்களுக்கு ஒரு ஓப்பொடி. தம்பி அவருங்க அவருங்க அவரும் தம்பி டயத்தை பத்தியா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் கோட்டாட்சியாளர் அவர்களுக்கும் சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், கால்நடைத்துறை அதிகாரிகள், ரெவன்யூ துறை, மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை, செம்பனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தினுடைய டாக்டர் குழுவினருக்கும் பனங்குடி சுகாதார நிலையத்தினுடைய டாக்டர் குழுவினருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக்கிறோம். சொல்லியாச்சா. தீயணைப்புத்துறை மற்றும் மைக் செட் உரிமையாளர் அவர்களுக்கும் வனத்துறை அதிகாரிகளுக்கும் யூடியூப் சேனல் நிறுவனத்தாருக்கும் மின்சார வாரியம் தலப்பாக்கட்டு சுந்தரம் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அண்ணே மைக் செட்டுக்காரனே, என்ன சவுண்ட் உள்ள போகுது, உட்காருனே, சவுண்ட வைனே, புள்ள ஏத்துனேன், அப்படி ஏத்துனேன். தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சியிலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருவாடானையை சேர்ந்த AMS நண்பர்கள். என்னப்பா பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு சிறப்பான முறையிலே எங்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார ரசிக பெருமக்களுக்கும் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். தமிழர்களுடைய பாரம்பரிய மிக்க வீர விளையாட்டான மாபெரும் வடமாடு திருவிழாவை மீட்டெடுத்துக் கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தற்சமயம் இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையை சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
சிவகங்கை மாவட்டத்தின் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த பனங்குடி நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 24ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த ருக்மணி அம்மாள் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம், ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையைச் சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு 24ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை இந்த மாபெரும் வடமாடு திருவிழா அரசு விதிகளின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அரசு விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்த முத்தூர் வாணியங்குடியை சேர்ந்த திரு சிவா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு சிவா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அந்த பொன்னாடை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு அந்தோணி முத்து அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை போட்டக்கர்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையை சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு மிக சிறப்பான முறையிலே 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் கோட்டாட்சியாளர்களுக்கும் மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
பனங்குடி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர் குழுவினருக்கும், கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும், 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும், தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு பரிசுகளை வாரி வழங்கிய அத்தனை தொழிலதிபர்களுக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் பனங்குடி நாட்டார்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உள்நாடு வாழ் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த PK Media நிறுவனத்தாருக்கும் ஜி நிறுவனத்தாருக்கும் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பனங்குடி நாடு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்போ ஊதா பணியன்காரர் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த கல்லல் காவல்துறை அதிகாரிகளுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மாபெரும் பனங்குடி நாட்டிலே 24 ஆண்டு காலமாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு பனங்குடி நாட்டார்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த கல்லல் காவல்துறை அதிகாரிகளுக்கும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும் பனங்குடி அரசு ஆரம்ப சுகாதாரத்தினுடைய டாக்டர் குழுவினர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் 108க்கு இந்த மாபெரும் வடமாடு திருவிழா அழைப்புதலிட்டு சிறப்பித்த 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு பரிசுகளை வாரி வழங்கிய பரிசு தொகைகளை வாரி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பனங்குடி நாட்டார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காரி காளை. அப்பு இந்த பேண்டுக்காரர் அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையை சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டாக்காரர் நீங்க போட்டா எடுங்க, டயத்தை ஏன் கேட்கிறீங்க? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அஜித்தையா அங்கே பார்க்க சொல்ற. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே பொறுமை காத்த ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை AMS நண்பர்களுக்கும் 20-30 தடவையாக வந்து உள்ளே வந்து சென்ற அன்பு தம்பி ருக்மணி அம்மாள் மாட்டினுடைய உரிமையாளருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே இன்னும் காத்துக் கொண்டிருக்கின்ற கல்லல் நகர் VMK நண்பர்களுக்கு பரிசளிப்பு விழாவும் நடைபெற இருக்கிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வளம் வந்து வாழ்ந்த ஒரு ஆளு. தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை சேர்ந்த AMS நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? AMS திருவாடானை நண்பர்கள் காளையா காளையர்களா? AMS நண்பர்களா? போட்டினா இதுலயா போட்டி? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையை சேர்ந்த AMS நண்பர்கள் 10 நிமிடங்கள் 50 வினாடிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. திருவாடானை AMS நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். தம்பி, அங்கே உள்ள யாரும் பேசக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது. அங்க யாரு தம்பி, அங்கே டீம் கிட்ட யாரும் எதுவும் பேசக்கூடாது. யாருது?